Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையருக்காக குரல் கொடுத்த தென்கொரிய ஜனாதிபதி. செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட இரும்பு உருண்டைகள். ரணிலை கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு செய்த தேரர். 7500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை மகிழ்ச்சி செய்தி. கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். மட்டக்களப்பு மயிலாம்பாவளி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு. இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசபந்துவுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள முக்கிய நடவடிக்கை, இடம்பெறவுள்ள விவாதம். அவசரமாக விமானப்படை கெலி தரையிறக்கம், காரணம் என்ன? மாலைதீவு செல்கின்றார் ஜனாதிபதி. தொடர்பான விரிவான செய்திகள். தென்கொரியாவில் இலங்கை தொழிலாளர் ஒருவர் சக தொழிலாளர்களால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சித்திரவதை சம்பவம் தொடர்பில் தென்கொரிய ஜனாதிபதி உடனடியான நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஜியோல்லாவின் நஜு என்ற நகரிலுள்ள ஒரு செங்கல் தொழிற்சாலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. புதிய ஊழியர் ஒருவருக்கு பணியை சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை என்பதற்காக ஏனைய ஊழியர்களால் இலங்கையின் ஊழியர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொளி அதிகமாக பகிரப்பட்டதை அடுத்து தென்கொரிய ஜனாதிபதி இந்த விடயத்தில் நடவடிக்கை உத்தரவிட்டுள்ளார். எந்த ஒரு மனித உரிமை மீறலுக்கும் தமது நாட்டில் இடமில்லை என்றும் தென்கொரிய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து நேற்றைய தினம் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் 19வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 28 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை 76 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மிகிந்தலையில் உள்ள 2000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அனுலா சைத்தியை 300 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 9 பேருக்கு எதிராக மிகிந்தலை விகாராதிபதி தம்மரதன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 22ஆம் தேதி இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, புத்த சாசன முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, முன்னாள் தொல்பொருள் ஆணையாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ், முன்னாள் தொல்பொருள் இயக்குனர் நாயகம் நிஷாந்தி ஜெயசிங்கம், திட்டமிடல் இயக்குனர் அனுர பண்டார ஆகிய 9 பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சைத்தியை மிக மோசடியான முறையில் விற்கப்பட்டுள்ளது. மல்வத்த மகாநாயக்க தேரரும் ஏமாற்றப்பட்டார். தேரர்களுக்கு இது குறித்து தெரியாது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன் என தேரர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்க தகவல்கள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த 18ஆம் தேதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு அதிரடி படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கெந்தல்லாவிட்டு மகிழகம கெகத்துடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தனர்.
அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மயிலாம்பாவளி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் 28 வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு மயிலம்பாவளி பிரதான வீதியோரத்தில் நேற்று அதிகாலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நகரில் இருந்து ஏறாவூர் நோக்கி சென்ற மோட்டார் வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த கான்கிரீட் தூணில் மோதுண்டு விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவ இடத்திலே இளைஞன் உயிரிழந்ததாகவும் ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு திடீர் மரண விசாரணை அதிகாரி MS Nazeer சடலத்தை பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமேற்கு மாகாணத்தில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது குறித்து முக்கியமான விவாதத்தை நடத்த நாடாளுமன்ற அலுவல்கள் குழு திட்டமிட்டுள்ளது. குறித்த விவாதம் எதிர்வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் பிரிவு 17இன் கீழ் இந்த விவாதம் நடத்தப்படவுள்ளது. இலங்கையின் சட்ட நடைமுறையாக்கத்தில் கொந்தளிப்பான காலகட்டத்தில் காவல்துறை மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னகோன் தனது நடத்தை மற்றும் தலைமைத்துவம் குறித்து பெருகி வரும் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அவரது நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழு அண்மையில் சபாநாயகரிடம் தமது அறிக்கையை கையளித்திருந்தது. இந்த குழு தேசபந்து தென்னகோன் அவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளதாக தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிக்கையின் பரிந்துரைகள் தொடர்பில் நாடாளுமன்ற விவாதம் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொரணை குழுபனவில் உள்ள தக்ஷூலா ஜூனியர் கல்லூரி மைதானத்தில் விமானப்படை ஹெலிகாப்டர் ஒன்று தரையிறங்கியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் மைதானத்தில் அவசர அவசரமாக தரையிறங்கியதாக வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் திங்கட்கிழமை உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு மாலைதீவு செல்லவுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்துள்ளார். மாலைதீவின் ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பல இணக்கப்பாடுகள் எட்ட உள்ளதாகவும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.